நம்ம தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு ஓய்வு வேணும். வீடியோவை பகிர்ந்து அன்பு கட்டளை விதிக்கும் விசிகாவினர். சிதம்பரம் தொகுதி எம்பி திருமாவளவன் அவர்களுக்கு கண்ணுல கட்டி ஒண்ணு இருக்கிறதாகவும் இது லேசில சரியாக போறது இல்லைன்னு அவர் சொல்ற மாதிரியுமான வீடியோ ஒண்ணு சமூக வலைதளத்துல வெளியாச்சு.
வந்து ஊசி வச்சு குத்தி அதை எடுக்கணுமா?
இந்த வீடியோவில் தன் கண்ணின் கீழ் பகுதியில் இருக்கிற ஒரு பெரிய கட்டிய திருமாவளவன் அவர்கள் கண்ணின் கீழ் இமையை இழுத்து பக்கத்துல இருக்கவர்கிட்ட காட்டி இது சரியாகாது, ஊசியால குத்தி தான் சரி பண்ணணும்னு சொல்றாரு. இருவரும் காருக்குள்ள அமர்ந்து இதை பேசிய பிறகு கண்ணை கசக்கிட்டே கண்ணாடி அணியிறாரு திருமா. அவரோட கண்கள் சிவந்து வீக்கமா காணப்படுது. இதற்கு முன்னரே ஒரு முறை தேர்தல் பரப்புரையின் போது கால் வீங்கிய நிலையிலும் திருமா அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வது மாதிரியான ஒரு வீடியோ வெளியாகி விசிக தொண்டர்களை கவலையில ஆழ்த்துச்சு. இப்போ கண் வீங்கிய நிலையிலும் தங்கள் தலைவர் அவரோட பணிகளை மேற்கொண்டு வருவதை சமூக வலைதளம் மூலம் பார்த்த விசிக தொண்டர்கள் இப்படி அயராது உழைக்கும் தலைவருக்கு கண்டிப்பா ஓய்வு தேவை, தலைவர் கண்டிப்பா தன் உடல் நலத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அன்பு கட்டளை விடுக்கிறாங்க. திருமாவர்கள் தன் கண்ணில் இருக்கும் கட்டிய அருகில் இருப்பவர்கிட்ட சொல்லும் இந்த காணொளி இணையத்துல அதிகம் பகிரப்பட்டு வருது.